ம். ஈஸ்வர பாண்டியா? யார் ஈஸ்வர பாண்டி? ஆ.
என் புள்ளைய பார்க்க வந்தேன்.
எத்தனை நாளா நீ வந்து எவ்வளோ நாளா இருக்கும்? செல்வி, நீ எப்படிம்மா செத்த?
நான் மருந்து குடிச்சிட்டேன்.
ஏன் மருந்து குடிச்ச?
எங்க மாமனார் அடிச்சுட்டார், நான் மருந்து குடிச்சிட்டேன்.
மாமனார் அடிச்சார், மருந்து செத்து உன் பிள்ளைலாம் இன்னைக்கு அனாதையா இருக்குதா? ம்
அதுக்குதான் பார்க்க வந்தேன். நாத்தனா உடம்புல.
ம் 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 ம். சரி, அழுவாத, செத்துட்ட, மருந்து குடிச்சு செத்துட்ட. நீ செத்து எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் செத்து 10 வருஷம் ஆகுது இந்த ஆடியோட.
ம் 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 ம்.
நான் ஒரு கேப்பா பேச்சு கேட்டு என் புள்ளை நடுத்தரில் விட்டுட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம். சரி, உன் பிள்ளையில கூட ஒரு அம்மாவா செத்துட்ட, நல்ல ஆத்மாவா இருந்து நல்லது கெட்டதை பார்த்து நல்ல வழி நடத்துறியா? என்ன பண்ணணும் சொல்லு, உனக்கு என்ன பண்ணணும்?
என் புள்ளைகளை பார்த்துக்கணும்.
சரி, உன் பிள்ளைய பார்த்துக்கலாம். உங்க அத்தை தான் பார்க்குது. ம். மாமனாரும் செத்துட்டாங்க, உன் புருஷனும் செத்துட்டான்.
என் புருஷனை நான் தாண்டா ஆசைப்பட்டு கூப்பிட்டேன்.
நீ தான் கூட்டியா? ஆ.
ஆனா என் புருஷன் என் கூட சேரல, என் மாமனார் கூட இருக்கிறான்டா கொல்லிக்கு காவலா.
ம் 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 ம். சரி, இனிமே இந்த பசங்க, குடும்பம், புருஷன் எல்லாம் நீங்கள் போய் அங்கே ஆவியாக சண்டை போட்டுக்குங்க. குழந்தைங்களை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது, சரியா? ஆ. உனக்கு என்ன வேணும் சாப்பிட? உனக்கு என்ன வேணும் சொல்லு, உன் ஆசை என்ன சொல்லு, நிறைவேற்றுறேன். ம்.
எனக்கு பூவும் வளையலும் வேணும்,
என்ன பூ வேணும்?
கனகாமரம்.
கனகாமரம் பூ வளையல் வேணுமா? சரி, ஓகே, உனக்கு வாங்கி தரேன். அழுவாத, உனக்கு வாங்கி தரேன். உன் ராமச்சந்திரன் வர சொல்லுங்க. ராமச்சந்திரன். ம். ராமச்சந்திரன் வர சொல்லு. ராமச்சந்திரன் ஏவாளை அனுப்பிச்சுட்டாங்களா? ஏவாளை அனுப்பிச்சது யாரு? இந்த குடும்பத்தை வீணாக்கணும் ஏவாளை ராமச்சந்திரன் அனுப்பிச்சது யாரு? அவன் புருஷன் உயிரும் எடுத்துக்கிட்டா. யார் அனுப்பிச்சது சொல்லு.
அவன் தேக்கு கோட்டையில இருந்து அனுப்பி விட்டான் என்னை இந்த பொண்ணு உடம்புல யாரு சொல்லி எனக்கு தெரியாது.
ஏன் அனுப்பிச்சு விட்டான்? ஏன் அனுப்பிச்சு விட்டான்? தெரியாதா?
என்ன போனாங்க, நான் வந்தேன்.
சரி, ஓகே, நீ வந்துட்ட. உனக்கு என்ன வேணும்னா கொடுத்தா அந்த பொண்ணு விட்டு போவ. 3 வருஷம் 3 நாள் அது வந்து புருஷனையும் நீ சாவ வாங்கிட்ட. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ம்.
எனக்கு சுருக்காடு எங்க எந்த சுருக்காட்டுலயாவது ஒரு சுருக்காட்டு எனக்கு பிரியாணி குவாட்டரும் கொண்டு வந்து வச்சிரு.
சுடுகாட்டில் தான் வைக்கணுமா?
ஆமா.
பிரியாணி குவாட்டரும் வச்சுட்டா நீ போயிடுவியா?
ம்.
எந்த சுடுகாட்டுலையும் என்ன பிரியாணி வேணும்?
மாட்டுக்கறி பிரியாணி.
மாட்டுக்கறி பிரியாணி ஒரு குவாட்ரு சுடுகாட்டில் வச்சுட்டா நீ போயிடுவ. சரி, ஓகே. மஞ்சள் தண்ணி கற்பூரம் அன்னைக்கு மாதிரி. சரி, கற்பூரம்.
ஈஸ்வரி மித்ராவை விட்டுறாதடா.
சரி, நீ தான் செத்துட்டிய. செத்து புருஷனை ஏத்துக்கிட்ட. உன் புருஷனை விட்டுருந்தா கூட அவனா இருந்து பார்த்துருப்பான்ல அந்த பிள்ளைங்க. இன்னைக்கு அனாதா நிக்குதா? ஆ, முட்டாள்தனமா போயா செத்துட்ட. உன்னை கட்டு போட்டாம விட்டாங்கன்னு இப்படி இருக்கிற. உன் இடம் ஏதோ அங்கே போயிட்டு நீ இரு, சரியா? அந்த குழந்தைங்களுக்கு அந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. நீ நல்லது பண்ணுறதா இருந்தா நீ உன் பொண்ணை தூரத்துல இருந்து பார்த்து, உன் பையனை தூரத்துல இருந்து நல்லது செய், கெட்டது எதுவுமே பண்ணாத, சரியா? சத்தியம் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் போங்க. உனக்கு பூவும் வளையலும் ஞாயிற்றுக்கிழமை வச்சு உனக்கு கொடுக்குறேன். கனகாமரம் பூ எத்தனை முழம் வேணும்?
எனக்கு 3 முழம் வேணும் கனகாமரம். என்ன கொளுத்துன்னு என்ன புதைச்ச இடத்துல போடணும் வளையலும் பூவும்.
ஏரியில் இருக்கேன் மாமா, இங்கே கோயிலுக்கு வந்தேன்.
வளையலும் பூவும் உன்னை புதைச்ச இடத்துல போடணுமா? புதைச்சாங்களா உன்னைய?
இங்கே சிவாவில்
வளையலும் பூவும் அங்கே வச்சா நீ இப்ப இந்த பொண்ணை விட்டு போயிடுவியா?
ஏன் மாமா?
சரி,
நான் என் புள்ளையில பார்க்க தான் வந்தேன்.
உன் பிள்ளையில வந்து பாரு, நீ செத்துட்டியா? அர்ஜுன் போட்டு கேட்கப்பா பேச்சு கேட்டு எப்படி நீ கேட்கா பேச்சு கேட்டு நீ செத்த?
ஆ
ஒரு தேவடியா பையனாலதான் என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டேன்.
ஆ.
என் புள்ளைய துவைக்குது.
ம். ஒரு தாய் இருந்து பார்க்குற மாதிரி அந்த குழந்தைக்கு வருமா? ம். நீ உன் மாமியார் போவான் ஒண்டியா நின்று கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அதுக்கும் வயசாகி போச்சு.
என் நாத்தனாரும்
சரி, காலைல காலைல வரேன்.
ம், உன் நாத்தனாரும் போவான்.
கஷ்டப்படுறாங்க என் புள்ளையில வச்சுக்கிட்டு.
ம். சரி, அழுவாத.
நான் ரோட்டே வந்து வந்து பாக்குறேன், ஆனா அவனுக்கு என்ன தெரியல.
சரி, எத்தனை மணிக்கு போவோம் காலைல?
ம். உனக்கு எப்படி தெரியும்? நீ இனிமே எங்க பாரு, இங்க பாரு, உன் குழந்தைங்கள தூரத்துல எனக்கு சத்தியம் கொடுத்து போகணும்.
ஆ
இந்த இடத்த உன் குழந்தையில பார்க்க வேணாம்னு சொல்லல, ஏன்னா நீ பெற்றிருக்க. தூரத்துல இருந்து பாதுகாது.
அவன் மெசேஜ் போட்டான், சரி
நல்லது கெட்டது எது வந்தாலும் தூரத்துல தடுத்து நின்று நீ நல்லது மட்டும் பண்ணு. எது ஒரு கெட்டதும் பண்ணக்கூடாது, சரியா? உன் புருஷன் உன் மாமனார் கொல்லையில காவலா நிற்கிற மாதிரி நீ ஒரு இடத்துல நின்று காவலா அந்த குழந்தை காவலா நின்று பார்த்துக்க.
என்னகிட்ட வரமாட்டேங்கிறான், கொல்லிலே தான் இருக்கிறான் அவங்க அப்பன் கூட.
ம். நீ செத்து அவன் கல்யாணம் பண்ணாம தனியா வாழ்ந்தானே, என் ஃப்ரெண்ட் அவன், தெரியுமா?
தெரியும், எங்க வீட்டுக்காரர்
ம்.
சரி, நான் போவோம்.
சொல்லுவாரு.
ம்.
சரி, போயிட்டு போயிட்டு பேசிட்டு வருவாங்க.
கற்பூரம் மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வா.
சரி, நான் வரேன், காலைல வரேன்.
கவுரு ஒன்று எடுத்து வா.
போவோம்
சோப்பு கவுரு எடுத்து வா. கருசாமி காத்துக்கு கவுரு எடுத்து வா.
காலைல கிளம்புறேன் மாமா, கிளம்புறோம், காலைல கிளம்புறோம்.
பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் காட்ட கேளு.
சரி,
ஆ, பச்சை கற்பூரம் சொல்லிக்க.
பச்சை கற்பூரமும் சிவப்பு.
இனிமே கட்டாது.
அங்கேருந்து வந்து இங்கே கொண்டாந்து வச்சிருக்கேன்.
ம்.
இங்கேயும் இங்கே துணி கூப்பிட்றாங்க, என்ன கூப்பிட்றாங்க,
இந்த பச்சை கற்பூரம்.
பச்சை கற்பூரம் கொண்டு.
கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க.
ம்.
நீ கேட்டியா? பண்ணுவாங்க
போதுமா?
வெள்ளாட்டுக்கு போவோம்.
வச்சாவே உனக்கு தானாக வரும். அவர் திறந்து உடம்புல இருக்கிறது பூரா வரும். கெட்ட ஆள்கிட்டையும் பேசும் பாரு, உன் வாயாலே பேசும் பாரு.
செல்வி ராமச்சந்திரன்.
கிடைக்குது
ராமச்சந்திரனுக்கு ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணிக்கு
உள்ள ஒன்று ஆவி கெட்ட கெட்ட ஆவி
சேக்சன்பேட்டையா?
சுடுகாட்டில் மாட்டுக்கறி
வச்சிருக்காங்க.
தேவாலயா?
பிரியாணியும் கோட்டரும் வைக்கணும், அதை சொல்லு.
12:30 மணிக்கு.
பகல் 12:30 மணிக்கு. சரி, வச்சிருவாங்க. செல்விக்கு மல்லிகைப்பூவும் கனகாமரமும் எத்தனை வளையலும்? ஆமாம், கனகாமரம் 3 முழம், வளையல் அது எத்தனை மணிக்கு வைக்கணும்?
மல்லிகைப்பூ வேணாம், கனகாமரமும் வளையலும் தான் வேணும். 12.
1 மணிக்கு வைக்கணும்.
இது ரெண்டும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். சாரி, இந்த உடம்பு விட்டு போயிடு. வத்தி விட்டு எடுமா. சரி, கழுப்புறோம்
கழுப்புறம் என்ன கழுப்புறா?
கொளுத்துறது. இந்த பொண்ணு உடம்பு விட்டு போனால் எனக்கு சத்தியம் கொடுத்துட்டு போகணும். கொண்டா சீக்கிரம் எட்டுவா. இப்போ வை கொட்டுச்சு அந்த பொண்ணு. அந்த கருத்தாமி கையில் இருக்க கயிறு எட்டுவா. அது கருத்தாமி கையில் இருக்க காலத்தர் கவுரு எட்டுவா.
கழுப்புறம் எடுத்துட்டு
கவுரா
ஆ, இது கத்திரிக்கோலை ஜன்னல் இருக்கு பாரு, எடுத்துருவா. கத்திரிக்கோலை ஜன்னல் மேலே போய் எடுத்துக்கோ.
ஜனமலை ஜனமலை இங்க.
அந்த தாம்பல் தட்டு எடுத்துக்கோ.
தாம்பரத்தில் இந்த
சீக்கிரம் கழுத்துறேங்க.
இந்த இருக்கு, கையில் இருக்கு, இந்த கையில் இருக்கு.
இரு, எல்லாத்தையும் போட்டு பிடி. செல்வி ராமச்சந்திரன், நல்லா கேட்டுக்க. ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு மாட்டுக்கறி பிரியாணி ஒரு குவாட்ரு. அதே 1 மணிக்கு 3 முழம் கனகாமரம் வளையல் ஒரு டஜன் வாங்கி வச்சிருங்க.
ராமச்சந்திரன் வந்து அவங்க ஊர் என்ன ஊர்? ஏன் வந்து
சேக்ஷன் வீட்லேருந்து ஏவல் அனுப்பிச்சாங்களாம். இங்கே பாரு, அதுதான் தெரியல எனக்கு. ஆனால் வந்து வச்சிருப்பாங்க.
ஊர்
வளையல் என்ன வளையல், என்ன கலர் வேணும் உனக்கு செல்வி?
எனக்கு மண் வளையல் வேணும்.
என்ன கலர் வேணும்? எந்த கலர்னாலும் ஓகே.
நீல கலர், பச்சை கலர்.
நீல கலர் பச்சை கலருமா? சரி ஓகே.
அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே. இந்த அங்கே சத்தியம் கொடு. முக்காலுக்கு சத்தியமா? முக்காலுக்கு சத்தியமா சொல்ல.
முக்காலுக்கு சத்தியமா.
இருக்கங்குடி மாரியம்மன் மேல சத்தியமா?
இருக்கிற மாரியம்மன் மேல சத்தியமா.
இருக்கங்குடி மாரியம்மன் மேல சத்தியமா சொல்லு.
இருக்கக்கூடிய மாரியம்மன் மேல சத்தியமா.
கருப்பசாமி மேல சத்தியமா?
கருப்புசாமி மேல சத்தியமா.
இந்த பொண்ணு உடம்புல நாங்கள் இனிமேல் வரமாட்டோம், அந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம். இது சத்தியம். ஆமா, கழுப்புத்தாமா.
பொண்ணு உடம்புல கூட வரமாட்டேன், இது சத்தியம்.
ம், கழுப்புத்தாமா, கழுப்புத்தாடி. சத்தியம் சொல்லிடி.
சத்தியம் வரமாட்டோம்.
ம் ம் அப்படின்னு இல்லை. ஆ, கையேடு கையேடு.
பிடிச்சிக்கோ.
உடைக்காத.
சீக்கிரம் வருமா? யாரும் திருப்பதி போகணுமா?
கை காட்டு. இந்த அந்த தீர்த்தத்தை குடி. போய் நல்லா காட்டு. குடி குடி
குடி குடி.
பேசு, முத்தலா பேசு.
குடி குடி. மூஞ்சி துடைக்காத. கை அந்த பக்கம் திரும்பி கை கால் உதறு.
அந்த பக்கம் திரும்ப.
கிழக்கு பார்த்து திரும்பி கை கால் உதறு.
தம்பி.
பேர் என்னம்மா உன் பேர்?
இது என்ன உடம்பு இருக்குது எனக்கு கண்டுபிடிச்சாங்க.
உன் பேர் என்ன?
நல்லா வேணும் சொன்னேன். போனாலும் மனசு.
பாலாஜியா, ஃபோன் வருது வாடா. பாலாஜியா, ஃபோன் வருது வா.
ம்.
என்னடா ஃபோன் வருது? பூரா தலையை முடிச்சு வா. இந்த மாதிரி வந்து.